சமுதாயத்தின் சார்பாகவும் ஒக்கலியர் இளைஞரின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வண்டி தயார் நிலையில் வாங்க. அந்த சீரோடு கொடுக்குறாங்க, அது கரெக்டா ரெண்டு வண்டி உரிமையாளர்கள் அந்த மாதிரி போடுங்க. சீருடைய கண்டிப்பா போட்டு ஆகணும். சீருடைய கண்டிப்பா போட்டாகணும். இந்த சீ சீரோட அன்பளிப்பு யாருன்னு சொன்னீங்கன்னா வாசித்து விட்டுறலாம், சொல்லிடலாம். சீரோட அன்பளிப்பு இரண்டாவது சுற்றுக்கும் தமிழகத்தின் வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகத்தின் தமிழக வெற்றி கழகம் நிர்வாகிகள் அவர்களுக்கு இளைஞரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாவது சுற்று இரண்டாவது சுற்றுக்கும் சீருடை வழங்கிய தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளுக்கு ஒக்கலியர் இளைஞரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தேன் சுற்று இரண்டாம் சுற்று தேன் சுற்று தேன் சுற்று இரண்டாம் சுற்று. இப்போட்டியினை தூக்கி வைப்பவர்கள் நாட்டாமைக்காரர் இளைய சகோதரர் சரவணன் அவர்கள் தூக்கி வைப்பார்கள். அவர்களுக்கு சமுதாயத்தின்
போட்டு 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 தூக்கியா நடைபெற்று கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு இரண்டாவது சுற்று முதலாவதாக ஓலைப்பட்டி, இரண்டாவதாக கூடலூர், மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக கம்பம் கூடலூர், ஐந்தாவதாக கம்பம், ஆறாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், ஏழாவதாக திருநெல்வேலி மாவட்டம், எட்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம், ஒன்பதாவதாக புதுக்கோட்டை மாவட்டம், பத்தாவதாக மதுரை மாவட்டம், பதினொன்றாவதாக சிவகங்கை மாவட்டம். மாவட்டத்திற்கு ஒரு மாரியா இங்க மாரியா ரோடு முழுக்க கம்பு கொம்பு தலையா கட்டிட்டு போறியா பல்லாப்பழத்துல ஈ முச்ச மாதிரி. காலை நேர பொழுதிலே கண்கொள்ளா காட்சி. அண்ணே பஸ் அன்பு அண்ணே சிவானே வலதுபுறம் பஸ் சாரதிகள் கவனம், வலதுபுறம் பஸ் போய்க்க போய்க்காரு. ஆஹ் நடந்து முடிந்த தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று. அண்ணே பஸ் அப்படியே ஓரம் கட்டிட்டு இருக்காங்க. முதலாவதாக வெற்றி பெற்றது கூடலூர், இரண்டாவதாக கே எம் பட்டி சுருளிப்பட்டி, மூன்றாவதாக அணைப்பட்டி, நான்காவதாக கம்பம் சுருளிப்பட்டி. இரண்டாம் சுற்று முதலாவதாக புவனேஸ்வரன் இணைந்து ஜெயக்குமார் சாரதி சுரேந்திரன். ஆமா ஆமா குறைச்சிப்போம். மாடெல்லாம் பிள்ளைகள் வந்து மெதுவா போ,
பாசு போ பாசு.
மெதுவா போகும்.
மாறு வருஷம் நான்கு வரிசை இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு நான்கு வரிசை சுதீஷா, நவீனா, கூடலூர் பாண்டியா, கூடலூர் அன்புவா, கே எம் பட்டி சிவாவா, கூடலூர் மூ கப்பனா. கடுமையான போராட்டம்.
இந்த ஓரத்தில் வைங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி இரண்டு வண்டிகளில் தற்சமயம் மஞ்சள் துண்டு. அன்பா சொல்றேன், வாங்கண்ணே முன்னுக்கு வாங்க, வாங்கண்ணே.
பாசு ஓரம்
மாட்டுக்காரங்க பேரை சொல்றதுமே பந்தயம் ஓட்டிட்டு இருக்காங்க, வாங்க முன்னாடி வாங்க.
அந்த ஓரத்தில் போயிருங்க.
நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்று முதல் இடத்தை பிடிப்பதற்கு எட்டு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
நமக்கே வரேன் பூரா
துரைந்திரனா, பாண்டியா, சுதீஷா, சிவாவா, விஜயா, நவீனா, மு கப்பனா.
ஓரமாக ஏற்றி நிப்பாட்டிக்கோங்க. நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
போ போ போய் அலௌன்ஸ் அப்படியே லைட்டா தூக்கியா. போங்கண்ணே முன்னாடி போங்க. அலௌன்ஸ் அப்படியே போயிட்டாரு போயிட்டாரு லைட்டா போய்க்க லைட்டா போய்க்க போய்க்க போயிட்டாரு போயிட்டாரு. நடைபெற்று கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்றில் தற்சமயம் முதலாவதாக ஓடை பத்துக்கு பெருமை சேர்க்கிறார் புவனேஸ்வரன் பி எல் பிரதர்ஸ் இணைந்து ஜெயக்குமார். அதை ஓட்டி வருகின்ற சாரதி சுரேந்தர். இரண்டாவதாக கம்பம் கம்பம் கூடலூர் இணைந்து கோத்தவெட்டி முனியப்பன் நினைவாக போலீஸ் கண்ணன் இணைந்து கபாலி மயிலான்.
பாசு ஓரம் ரெண்டாச்சும் போடணுமே.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி.
இதில் விரட்டி அங்கே போடுங்க.
மூன்றாவதாக கம்பம் டிவிஆர்பி குமரன் இணைந்து கூடலூர் கார்த்தி சாண்டிலியான்.
லெஃப்ட் சைடில் மரத்தை கடங்க.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி சுதி.
இருட்டாக இருக்கும் பஸ். இந்த இடத்துல கடந்து கடந்துருங்க பஸ்ஸு,
நான்காவதாக வலது பக்கவாட்டில் வர்றது நான்காவது மாடு கம்பம் Prathap. அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. ஏறிக்கா ஏறிக்கா சூர்யா ஏறிக்கா.
கடந்துருங்க. இன்னும் கொஞ்சம் தள்ளி போங்க.
நடைபெற்று கொண்டிருக்கும் தட்ட பாண்டியா, சிவாவா, சுதீஷா, விஜயா. அருமையான போராட்டம். சப்போர்ட் பண்ணா யாரும் சப்போர்ட் பண்ணாதான் இந்த மாதிரி மூன்று வருஷம் கண்கொள்ளா காட்சி. காலை ஏற போட்டு கண்கொள்ளா காட்சியா நடந்து முடிந்த பத்தாம் முதல் சுற்றில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கேஎம்பட்டி மூன்றாவதாக நான்காவதாக கம்பம்.
ஓ ஐயோ போ பஸ்ஸு
கம்பமா கூடலூர் கம்பம் விஜயா, கம்பம் கூடலூர்
ஐயாவே போ.
கம்பம் கூடலூரா, கூடலூர் கார்த்தி சாண்டில்யன், கம்பம் டிவிஆர் குமரன் இணைந்தா எட்டிப்பட்டி பரக்கால இணைந்து குண்டலராகப்பட்டி சுனிதாவா.
கடுமையான போராட்டம். ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். நடந்து முடிந்த போய்க்க போய் இறக்கத்துல ஓட்டி வச்சுக்க, இறக்கத்துல ரைட்டா ஓட்டி ஐந்து வண்டியை கொடியை நோக்கி கடுமையான போராட்டம். அவனை பட்டியா கம்பமா கம்பம் கூடலூர் இணைந்தா, கூடலூர் கம்பம் இணைந்தா, எட்டிப்பட்டி குண்டல் நாயகன்பட்டி இணைந்தா. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு புவனேஷ் நடந்து முடிந்த தட்டாஞ்சிக்கு முதல் சுற்று சின்ன உலவரம் நோக்கி தான் அறிவித்தேன். இன்னொரு டைம் அறிவிக்கிறேன், வரும்போது அறிவிக்கிறேன்.
பையா பையா.
நடைபெற்று கொண்டிருக்கும் நடந்து முடிந்த தட்டாஞ்சிட்டு முதல் சுற்றில் முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கேஎம்பட்டி சுருளிப்பட்டி, மூன்றாவதாக அணைப்பட்டி, நான்காவதாக கம்பம் சுருளிப்பட்டி இணைந்து நடைபெற்று கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்றில் தற்சமயம் முதலாவதாக கொடியை நோக்கி சிவாவா சுரேந்திரா. அந்த இருசக்கர வாகனம் அப்படியே நிப்பாட்டி விடுங்க. பைக்கு பைக்கு நிப்பாட்டிக்க, பைக்கு நிப்பாட்டிக்க. விழா கமிட்டி ஒரு ஆளை காணோம் விழா கமிட்டியில. வேண வேண பொறுமையா போங்க. மேடு தானே, மேடுல ஏறி வரும், பொறுமையா போங்க. மூன்று வரிசை இல்லையா, மூன்று வரிசை. இங்க பாரியா கண்கொள்ளா காட்சி. சுள்ளி பட்டி சுள்ளி அறிவிச்சாலையில் சுரேந்திரா, சிவாவா, கூடலூர் பாண்டியா, சுதீஷா, விஜயா, சந்திரனா, ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி என்று நொடிகளில் ஆறு வண்டிகள் கொடியை நோக்கி போய் திருப்பிக்காங்க அட்வான்ஸா. பட்டி இரண்டாவதாக கம்பம் Prathap, மூன்றாவதாக கோத்தரட்டி முருகேசன் நினைவாக மோனிஸ் கண்ணன் இணைந்து கபாலி மயிலான், நான்காவதாக நடந்து முடிந்த தட்டாஞ்சிக்கு முதல் சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது கூடலூர், இரண்டாவதாக வெற்றி பெற்றது மூன்றாவதாக வெற்றி பெற்றது அணைப்பட்டி, நான்காவதாக வெற்றி பெற்றது கம்பம் சுருளிப்பட்டி. இரண்டாவதாக கம்பத்திற்கு பெருமை சேர்க்கிறா. போய்க்க அண்ணே, கொடி திருப்புறவங்க பின்னாடி அலௌன்ஸ் வண்டியை பாருங்க, பின்னாடி அலௌன்ஸ் வண்டியை பார்த்துட்டு இல்லைங்க. போய்க்க போய்க்க ஜாப் கிடைக்கிற அண்ணே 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 முன்னாடி பாருங்க, முன்னாடி பாருங்க, ஆறு அடிச்சு போறாங்க, முன்னாடி பாருங்க, ஆறு அடிச்சு போறாங்க ராமே, ஆறு அடிச்சு போயிட்டே இருக்காங்க. போய்க்க போய்க்க, கேப் கிடைக்கும் போது போய்க்கிறாங்க, போய்க்கிறாங்க, ஏறி போறாங்க. கார்த்தியான ஜல்லிக்கட்டு புகழ் கார்த்தி அவர்களை இளைஞரின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். ஜல்லிக்கட்டு நாயகர் கார்த்திக் அவர்களை ஒப்பந்த இளைஞரின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். ஏன் அப்படியே பொறுமையா போய்க்கிறேன். நான் எதிர் வண்டி கவனம், வரிசையை வரிசை கேட்டுக்க. எதிர் வண்டி கவனம்.
வினித்தே வரிசை சேர்த்துக்க. சிவானே எதிர்வண்டி கவனம். இறக்கத்துல மட்டும் கொஞ்சம் ஓட்டி வச்சுக்க, அப்படியே போயிட்டே இருக்கு. சொல்றது கேட்டு. எதிர்வண்டி கவனம் விஷாலே, எதிர்வண்டி கவனம் விஷாலே, எதிர்வண்டி கவனம். பஸ் லெப்ட்ல ஓரம் கட்டுங்க அண்ணே. அப்படியே அந்த பார்வையாளர் அப்படியே ஓரம் கட்டி நிப்பாட்டி விடுங்க.
ஸ்லோ
பஸ் நல்லா ஓரம் கட்டி நிப்பாட்டிங்க, நல்லா ஓரம் கட்டி நிப்பாட்டிக்க அண்ணே. சாரதிகள் கவனம், வரவுபுரம் பஸ் அண்ணே. வண்டி சாயில வரும்போது ரோட்ல நிக்கிறவங்க கையையே தூக்கி ஆகிறீங்க, வண்டி சக்கரத்துல வந்துரும் மாடு. அன்பா சொல்றேன் கேட்டுக்கோங்க, எல்லாமே நம்ம மாடு அண்ணே. ஒதுங்கி நில்லுங்க, ஓரம் பாருங்க. வளர்புரம் பஸ் அண்ணே, நல்லா ஓரம் கட்ட பஸ் அண்ணே. பைக் முன்னாடி வா, காரை ஸ்ட்ரீட்டா பொண்ணு, பஸ் முன்னாடி ஓரம் கட்டுங்க. நடைபெற்று கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்றி முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரி போய்க்க போய்க்க இறக்கம் இறக்கம் மாடு உருளும் போய்க்க தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் ஓடைப்பட்டிக்கு பெருமை சேர்த்த புவனேஷ் பி எல் பிரதர்ஸ் இணைந்து ஜெயக்குமார்.
ஸ்லோ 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 ஸ்லோ.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி சுரேந்தர், துணை சாரதி புவனேஷ். இரண்டாவதாக கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட Prathap Prathap அதை ஓட்டி வருகின்ற சாரதி ஏஎம்பட்டி சிவா, துணை சாரதி சூர்யா. மூன்றாவதாக கம்பம் ஈவிஆர்பி குமரன் இணைந்து கூடலூர் கார்த்திக் சாண்டில்யன் கார்த்திக் சாண்டில்யா. அதை ஓட்டி வருகின்ற சாரதி சுதீஷ், துணை சாரதி லோகேஷ். கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக சந்திரன் ஓட்டு வர மாடு, சந்திரன் ஓட்டு வர மாடு அனந்தப்பட்டி இளங்கோவன் ஆர்மி.
ஓரா
கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக மூன்றாவதாக அனந்தம்பட்டி இளங்கோவன் ஆர்மி. அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். கடுமையான போராட்டம். பைக் முன்னாடி வந்திருக்க, பைக் முன்னாடி வந்திருக்க அண்ணே. அண்ணே மாட்டுக்காரங்க எல்லாம் முன்னாடி வாங்கினேன், பேரை சொல்லி சொல்ல வைக்காதீங்க, வாங்கினேன். இன்னும் நாலு செட்டு கத்தணும்னே. என்ன வட்ட வட்டம் இதே வேலையானே, வாங்கினேன். அன்பா சொல்றேன், வாங்கினேன். சீனியர் சுட்டி வாயா, ஏயா ஆரஞ்சு கலர் சுண்டு வாயா, முன்னுக்கு போயா.
ஸ்லோ ஸ்லோவா
திடீர்னு வண்டி நிச்சயம் என்னையா செய்வேன்? வண்டியை தூக்கி தலையில வைப்ப. வா முன்னாடி வா, வாங்க. அன்பா சொல்றேன் வாங்க. ரோரமா நின்று நல்லா வேடிக்கை பாருங்க. அஞ்சு நிமிஷத்துல எக்ஸ்பிரஸ் கேலக்சில வீடியோ வந்துடுறேன்.
பேச ஸ்லோவா போங்க.
நடைபெற்று கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்றில் முதலாவதாக மஞ்சள் துண்டு. இதுக்கு மேல சொல்ல மாட்டேன், காவல்துறை விட்டு சாவி எடுக்க வச்சிருவேன்.
டேய்
ஓடை பட்டியா கம்பமா அனந்தம் பட்டியா கம்பம் கூடலூர் இணைந்தா என்சி பட்டி குண்டல் நாயக்கம்பட்டி இணைந்தா.
ஓட்டு போ,
கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு சுரேந்தர்னா சிவாவா?
அது ஓட்டு
ஏய் ஏய் இல்லையா? ஏயா வண்டி சாயில வர கம்பம் வேற பெரிய தட்டை யுத்த கம்பம் வேற எடுத்து வச்சுக்கிறியா?
பையா பையா பையா.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு மூன்று வரிசை சந்திரனா சிவாவா இதெல்லையா ஓட்டு ஓட்டுனா ஓட்டு இதெல்லையா ஓட்டு யாரும் வச்சு பாத்துக்க ஓட்டி பாத்துக்க திறமைக்கு பரிசு.
டேய் பைக் இறந்துக்கிற பின்னாடி மாடு வருதுடே. யோ ஒதுக்கியா, மாடு வருது, மாட்டுக்கார வை வேலையா. டேய் பைக் ஒதுக்கி வாங்கப்பா, ஒதுக்கி வாங்கப்பா, ஒதுக்கி வாங்கப்பா,
வளர்ப்புறம் பல வண்டி ஓட்டாளிகள் கவனம் சந்திரா வளர்ப்புறம் வண்டி. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கம்ப பிரதாப்பா அருந்தப்பட்டி இளங்கோவன் ஆர்மியா.
ஒதுக்கியா பைக் ஒதுக்கியா. ஸ்லோ ஸ்லோ
கடுமையான போராட்டம்.
ஸ்லோ பார்ப்போம், இன்னும் ஸ்லோ பார்ப்போம்.
சந்திரனா சிவாவா? சூர்யா ஏரியா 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 சூர்யா ஏரியா சூர்யா.
இது ரெண்டு போட்டேன்.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு மூன்று ஏரியா.
ஒதுக்கியா பைக் ஒதுக்கியா. டேய் பைக் வாங்கப்பா,
இளங்கோவன் ஆர்மி ஆர்மி அதை ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா. வினோத்ராஜ் பேரு சந்திரன். இரண்டாவதாக
ஏய் ஒதுக்கியா பைக்கு.
காட்சி பாரு. தட்டாஞ்சிக்கு இரண்டாம் சுற்று முதல் இடத்தை பிடிப்பதற்கு மூன்று வரிசை. கே கே பட்டி சந்திரனா, கே எம் பட்டி சிவாவா.
மறிக்கா மறிக்கா மாடு ஓட்டுங்க, மறிக்காம நேரம் ஓட்டுங்க, நேரம் ஓட்டுங்க மாடுகளை.
போய்க்க போய்க்க அலன் சொல்லி போய்க்க அலன் சொல்லி முன்னாடி வந்துரு.
ஓட்டு ஓட்டு தள்ளி ஓட்டுங்க, மறிக்காம மட்டும் ஓட்டி வாங்க எல்லாம்.
இங்க பாரு, அனல் பறக்குது ரோட்டு முழுக்க. காலை நேரம் பணியிலேயே அனல் பறக்குது பாரு ரோட்ல.
போட்டு
முதல் சுற்று இரண்டாம் சுற்று தற்சமயம் முதலாவதாக அடுத்த மட்டிக்கு பெருமை சேர்த்துட்ட Elangovan army Elangovan army. Slow slow படிக்க ஸ்லோ படிக்க. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சந்திரன், துணை சாரதி கலை. இரண்டாவதாக கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட பிரதாப் பிரதாப். அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே எம் பட்டி சிவா, துணை சாரதி சிவா சூர்யா.
ஸ்லோ
மூன்றாவதாக கோட்டைப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட புவனேஸ்வரன் பி எல் பிரதர் இணைந்து ஜெயக்குமார். அப்படியே போய்க்க, அப்படியே போயிட்டே போயிட்டே லைட்டா போய்க்க போய்க்க. நிமிடத்திற்கு ஒரு ரிசல்ட்டியா. ஓட்டுனா ஓட்டு, இதெல்லையா ஓட்டு. தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்று ரோடெல்லாம் அனல் பறக்குது பாரு. கடுமையான பணியில ரோடு முழுக்க இங்க பாரு தீ பறக்க விடுறாங்க. சிவாவா சந்திரனா அனு மட்டியா கம்பமா? போய்க்க அலன் சொல்லி போய்க்க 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 அலன் சொல்லி போய்க்க. கல்லையா சூர்யாவா? அண்ணே ஜாயின்ல வரும்போது யாரும் இறங்கிறாதீங்கண்ணே, அன்பா சொல்றேன். ஓட்டி பாத்துக்காங்க, யாரும் வச்சு பாத்துக்காங்க.
போட்டேன் போட்டேன்.
திறமைக்கு பரிசு. முதல் இடத்தை படிப்பதற்கு கம்பம் பிரதாப்பா அருந்தமட்டி இளம் கோபனா. இறங்காத ஜாயின் வரும்போது ஓட்டிக்காங்க ஓட்டிக்காங்க, மாடை ஓட்டி தள்ளிக்காங்க. மஞ்சள் துண்டே முன்னாடி வந்துரு. ரெண்டு மாடு ஜாயின்ல வருது, முன்னாடி வந்துருவா. நான் அன்பா சொல்றேன், முன்னாடி வந்துரு. எல்லா டூ வீலர் முன்னாடி வந்துரு. வா முன்னாடி வந்துரு. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஸ்லோ
ஏ இந்தியா சிவானே நிப்பாட்டி உன்ன. முதல் இடத்தை பிடிப்பதற்கு சிவாவா சந்திரனா கடுமையான போராட்டம். ஏ யாரும் இறங்கிறாதீங்க. ஓட்டாளி திறமையில ஓட்டிக்க. சூர்யா கலை யாரும் இறங்கிறாதீங்க.
இங்க பாரியா கண்கொள்ளா காட்சி. இரண்டு வண்டிகள் சம மேக்கால கொடியிலிருந்து எழுக வரைக்கும் சரியான போட்டியா. சிவாவா சந்திரனா கல்லையா சூர்யாவா அனுந்த மட்டியா கம்பமா கம்பம் பிரதாப்பா இளங்கோவன் ஆர்மியா. கடுமையான போராட்டம். இரண்டு வண்டிகள் சம மேக்கால. மூன்றாவதாக ஓடைப்பட்டி புவனேஸ்வரி. நல்ல ஒதுங்க, யாரும் சப்போர்ட் பண்ணிடாதீங்க. கலை ஏறிக்க, கலை கலை ஏறிக்க, சூர்யா ஏறிக்க, கலை சூர்யா ஏறிக்காத, சூர்யா சூர்யா சூர்யா.
வாடா ஸ்லோ.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சக்கரம் சக்கரம் மாட தள்ளி விடுங்க. ஓட்டுனா ஓட்டு, இதுலையா ஓட்டு, கடுமையான ஓட்டியா.
பார்வையாளர் பார்வையாளர்கள் கொஞ்சம் ஓரமா நில்லுங்கப்பா.
கொடியிலிருந்து கொடியை இழுத்து
வர வாடு வழிவிட்டு கொடுங்க, வண்டிகளுக்கு வழிவிட்டு கொடுங்க. ஓரமா ஓரமா நில்லுங்க, ஓரமா நில்லுங்க.
மூன்றாவதாக ஓடைப்பட்டி புவனேஷ். நான்காவதாக சுருளிப்பட்டி விக்னேஷ் பிரபு நினைவாக அகர வெண்பா அகர வெண்பா. அதனை ஓட்டி வந்த சாரதி அமரன். கடுமையான போராட்டத்திற்கு இருபத்தி இரண்டாவது நம்பர்
பார்வையாளர்கள் வழிவிட்டு கொடுங்க, வண்டி வந்துட்டு இருக்கு, வழிவிட்டு கொடுங்க.
சேர்த்திட விக்னேஷ் பிரபு நினைவாக அகர வெண்பா அகர வெண்பா. அதனை ஓட்டி வந்த
பார்வையாளர் வழிவிட்டு கொடுங்க, வண்டி இன்னும் வந்துட்டு இருக்கு, வழிவிட்டு கொடுங்க, தயவு செஞ்சு வழிவிட்டு கொடுங்க.
ஏய் ஏய்.
வழிவிட்டு கொடுங்க, வண்டி சீரு பின்னாடி வண்டி வருது.
நிப்பாட்டிருக்காங்க.
பார்வையாளர்கள் இரு பக்கமும் ஓரமா நில்லுங்க. கிருஷ்ணவேண்டி கிருஷ்ணவேணி வண்டியில பிக்கப், மஹிந்திரா பிக்கப்ல ஆளுக கொஞ்சம் அதிகமா இருக்கு. வண்டி கண்டிஷன் கொஞ்சம் சரியில்லாம தேவையில்லை உள்ள ஆளுங்க மட்டும் இருந்துகிட்டு மிச்ச.